அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக. அந்த வகையில் இன்று எம்முடன் இணைந்திருக்கிறார் செய்தி வாசிப்பாளர் நீலுஜா. வணக்கம் நீலுஜா.
வணக்கம் கஜிதா. இன்றைய வலம்புரி பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக அஸ்வெசும பயனாளிகளாக 18,54,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த நலன்புரி அனுகூலங்கள் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், வறியவர்கள் மற்றும் மோசமான வறுமையில் வாடுபவர்கள் ஆகிய 4 சமூக மட்டத்தினர் மத்தியில் விநியோகிக்கப்படும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 15,000த்திற்கும் அனுகூலம் கிட்டும். அது மட்டுமின்றி மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோர் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கு வழங்கப்பட்ட அனுகூலங்கள் தடையின்றி தொடர்ச்சியாக வழங்கப்படும் என்ற செய்தி முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது அரசியல் தீர்வும் அபிவிருத்தியும் சமாந்தரமாக முன்னெடுக்கப்படும். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி ரணில் உறுதி, அனுர சஜித்தினால் தீர்வு காண முடியாது என்கிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வடக்கின் பிரச்சினைகளை அரசியல் பிரச்சினைகளுக்குள் மாத்திரம் வரையறுக்க முடியாது. அரசியல் தீர்வு மற்றும் அபிவிருத்தி ஆகிய இரண்டையும் சமநிலையாக முன்னெடுக்க வேண்டும். அனுர சஜித் இருவருக்கும் இவற்றை வழங்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அன்று மாகாண சபை முறைமையை கடுமையாக எதிர்த்து தெற்கில் பெரும் போரை நிகழ்த்திய அனுர தற்போது இது தொடர்பில் தனது நிலைப்பாடு என்ன என்பதை வெறும் வார்த்தைகளால் அன்றி உறுதிமொழியாக வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பிரதான செய்தியாக 2 மில்லியன் இலங்கையர்களுக்கு உரிமையை வழங்கும் சொந்த காணிக்கான உறுதி பத்திரம் என்ற தலைப்பின் கீழ் ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் 2 மில்லியன் மக்களின் காணி பிரச்சினைகளை படிப்படியாக துரிதமாகவும் தீர்ப்பதற்காக உரிமைய காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் நடைமுறைப்படுத்தியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அரசியல் தலைவர்களது ஓய்வூதியம் இதர கொடுப்பனவுகளை நிறுத்துவோம், வரியற்ற வாகன இறக்குமதிக்கும் அனுமதி இல்லை, அனுராதபுரத்தில் அனுரகுமார என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களின் ஓய்வூதியம், இதர கொடுப்பனவுகள், வரியற்ற வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம், இலவச குடியிருப்பு, மின்சார நீர்க்கட்டணங்கள் உள்ளிட்ட அனைத்தும் நிறுத்தப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பெருந்தோட்டத்துறை சமூக ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி என்ற தலைப்பின் கீழ் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரித்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுடன் வீடு மற்றும் காணியின் உறுதிப்பத்திரங்களை தோட்டத்துறை மக்களிடம் கையளிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். தோட்டத்துறை மக்களுக்கு லயன் அறைகளுக்கு பதிலாக கிராமங்களை அமைக்கும் திட்டம் 2025ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் குறித்து தமிழரசு கட்சியின் விசேட அறிக்கை நாளை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக விசேட அறிக்கை ஒன்றை நாளைய தினம் இலங்கை தமிழரசு கட்சி வவுனியாவில் வெளியிடவுள்ளது என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையிலே தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு நிச்சயம் தீர்வு தருவேன் என்ற தலைப்பின் கீழ் தமிழர்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வை நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பதோடு வடக்கு மாகாணத்தையும் துரிதமாக அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று யாழில் வைத்து உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் முற்றவெளி விளையாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 23ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாகன இறக்குமதியின் போது யாருக்கும் வரிச்சலுகை இல்லை, அரசாங்கம் திட்டவட்டம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடையை நீக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எவ்வாறாயிருப்பினும் இவ்வாறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போது அமைச்சர்களுக்கோ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு தரப்பினருக்கோ எவ்வித வரிச்சலுகைகளும் வழங்கப்பட மாட்டாது என அரசாங்கம் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் இனவாத கருத்துக்கள் தெற்கில் ஈடுபாடு இல்லை என்ற செய்தி. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலையொட்டி தென்பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும் போது இல்லாதவாறு களை கட்ட போதிலும் பிரச்சார கூட்டங்களில் இனவாத கருத்துக்கள் எடுபடவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2019ஆம் ஆண்டு கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாத கருத்துக்களே தேர்தல் பிரச்சாரங்களின் முதன்மை பெற்றிருந்தன. அதிலும் குறிப்பாக ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டாபய ராஜபக்சவின் பிரச்சார கூட்டங்களின் போது தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் பாட்டில் முன்வைக்கப்பட்டன என்ற செய்தி காணப்படுகின்றது.
கண்டிப்பா. வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக அரசியல் நலன்களை அடைய சிலர் வன்முறை பிரச்சாரம், அமைதியான சூழலை குழப்ப வேண்டாம், தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. பாதுகாப்பு கடமையில் 70,000 போலீசார், நாடளாவிய ரீதியில் உஷார் நிலையில் ராணுவம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கான அமைதியான சூழலை நாட்டில் உள்ளது. வெவ்வேறு நாடுகளில் இடம்பெற்ற வன்முறை சூழல்களை எடுத்து கூறி இலங்கையில் தற்போதுள்ள அமைதியான சூழலை குழப்பும் நோக்கில் யாரும் செயற்படக்கூடாது என கோரிக்கை விடுத்துள்ளது தேர்தல் ஆணைக்குழு என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்தவர் மரணம் என்ற தலைப்பின் கீழ் துன்னாலை கோவிச்சந்தை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் நேற்று உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 23ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இறுதி முன்பக்க செய்தியாக இடம்பெற்றிருப்பது அன்பு செலுத்தும் அனுரவும் ரணிலும் இருவரும் சந்தர்ப்பவாத அரசியலை நிறுத்த வேண்டும் என்கிறார் சஜித் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க மீதும் அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்க மீதும் அன்பு செலுத்துகின்றனர். சஜித் பிரேமதாசவாகிய நான் அன்பு செலுத்துவது இந்நாட்டு மக்கள் மீது மாத்திரமே, என்னிடம் குறுகிய அரசியலும் ஒப்பந்தங்களும் இல்லை என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பிரச்சார கூட்டங்களில் மனிதவள நிறுவனங்கள் என்ற தலைப்பின் கீழ் அரசியல் கட்சிகள் தமது தேர்தல் பேரணிகளில் கலந்து கொள்வதற்கான மக்களை மனிதவள நிறுவனங்களுக்கூடாக பொறுத்து தமது பலத்தினை போலியாக சித்தரிப்பதாக ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 23ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அத்தோடு இன்றைய வலம்புரி செய்தியின் முன்பக்க செய்தியாக இவை அனைத்தும் காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இரண்டாம் பதிப்பின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது 51(1) தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வது குறித்து ஆராய இணை அனுசரணை நாடுகள் வியாழன் கூடுகின்றன. உறுப்பு நாடுகள் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்பர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பிரிட்டன் தலைமையில் அமெரிக்கா, கனடா, மாலாவி, வட மேசிடோனியா மற்றும் மொண்டெனிக்ரோ ஆகிய இணை அனுசரணை நாடுகளின் ஏற்பாட்டில் இலங்கை தொடர்பான 51(1) தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வது குறித்தும் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் எதிர்வரும் 19ஆம் தேதி ஆராயப்படவுள்ளது என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையிலே ஆசிரியர் தலையங்கமாக வீதியோரங்களில் கற்குவியல் கவனிக்க யாருள்ளாரோ என்ற தலைப்பின் கீழ் தமிழர் பகுதிகளில் அரச நிர்வாகம் என்பது அசம்பந்தமாக இருப்பதை குறித்ததாக வேண்டும்.
இங்கு
அதிலும் உள்ளூராட்சி அமைப்புகள் தமது அதிகார எல்லைக்குள் நடக்கின்ற சட்டவிரோதங்களை கண்டும் காணாமலும் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது. அதாவது அனுமதியற்ற கட்டுமான பணிகள் தாராளமாக நடக்கின்றன. இதைவிட தாம் தாம் நினைத்தபடி வீதியோரங்களை சீமேந்திட்டு உயர்த்தி நடைபாதை இல்லாமல் செய்கின்ற வேலைப்பாடுகள் வேகமாக நடாத்தப்பட்டு வருகின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ரணிலை எதிர்க்கும் தமிழ் கட்சியினர் மறைமுகமாக அவருடன் நெருக்கம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியில் யாழ் மக்களும் பங்காளர்களாக வேண்டும். மறைமுகமாக அவருடன் நெருங்கிய உறவை பேணும் சில தமிழ் கட்சிகள் வெளிப்படையாக அவரை எதிர்க்கின்றன. ஆனால் நாம் யாருக்கும் அடிபணியாமல் தைரியமாக அவரை ஆதரிக்கின்றோம் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையின் உலக செய்தியாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 19 பலஸ்தீனியர்கள் பலி என்ற செய்தியின் கீழ் காசாவின் வடக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலில் 19 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வன்முறையை தூண்டியதால் பல்கலைக்கழகத்துக்கு பூட்டு, ஜேவிபி மீது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வன்முறையை ஏற்படுத்த முயற்சிகள் இடம்பெறுவதாக அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட சிலர் கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் வன்முறையை தூண்டியதில்லை. ஆனால் ஜேவிபியின் வன்முறைகள் மற்றும் மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச விசனம் வெளியிட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அத்தோடு எங்களிலிருந்து பிரிந்து சிலர் ரணிலை ஆதரிக்கின்றனர், ரிஷாட் எம்பி முசலியில் ஆதங்கம் என்ற தலைப்பினூடாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அரசியலில் நவீன மாற்றத்துக்கான அடையாளமாக முசலி பிரதேச சபை கருதப்படும் என மன்னார் அளக்கட்டு பகுதியில் நடந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது.
அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையின் விளையாட்டுச் செய்தியாக கால்பந்து தகுதி போட்டியின் அர்ஜென்டினா பிரேசில் தோல்வி என்ற தலைப்பின் கீழ் உலக கோப்பை கால்பந்து தொடருக்கான தகுதி போட்டியில் அர்ஜென்டினா பிரேசில் அணிகள் அதிர்ச்சி தோல்வி அடைந்தன என்ற செய்தி காணப்படுகின்றது. அத்தோடு பிபா உலக கோப்பை கால்பந்து தொடர் 2026ஆம் ஆண்டில் அமெரிக்கா, கனடா, மெக்சிகோவில் நடக்க உள்ளன. இதற்கான தென் அமெரிக்கா நாடுகளுக்கான தகுதி போட்டியில் 10 அணிகள் மோதுகின்றன. இதில் டாப் 6 இடம்பெறும் அணிகள் உலக கோப்பை தொடருக்கு தகுதி பெறும் என்ற செய்தி விளையாட்டுச் செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக எதிர்பார்க்கப்பட்ட வருமான இலக்குகள் அடையப்பட்டதால் வரி கட்டமைப்பு திருத்தம் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தனிநபர் வருமான வரி அறவீட்டில் நிவாரணங்களை வழங்குவதற்கு ஏதுவான திருத்தங்களை மேற்கொள்வது குறித்து கடந்த ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடப்பட்டதாகவும், இருப்பினும் அப்போது உரிய வருமான இலக்குகள் எட்டப்படாததன் காரணமாக அதனை செய்வது சாத்தியமாகவில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் இரண்டாம் பதிப்பின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையின் மூன்றாம் பக்க செய்தியாக நேர்காணல் லியோ நிரோஷ் தர்ஷன் என்ற தலைப்பின்கள் நாட்டின் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்திற்கான போராட்டங்களுக்கு நான் எதிரானவன் அல்ல, ஆனால் அந்த நோக்கங்களை வன்முறை ஊடாக அடைய முயற்சிப்பதையே 2022ஆம் ஆண்டில் தடுத்து நிறுத்தினேன். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முன்வராதவர்கள் இன்று ஆட்சி அதிகாரத்திற்காக மக்கள் மத்தியில் பொய் உரைக்கின்றனர் என ஜனாதிபதியும் சுயேட்சை வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது பங்களாதேஷ் ஆடை உற்பத்தி துறையின் எதிர்காலம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஒரு நாட்டின் எதிர்கால சுபீட்சத்தை தீர்மானிக்க அரசியல், பொருளாதார, சமூக முன்னேற்றம் அவசியமாகிறது. அந்நாட்டின் அரசியல் கரைபடிந்ததென பெரும்பாலான மக்கள் நினைத்தார்கள். பொருளாதார முன்னேற்றம் கண்டிருந்தது. சமூகம் பற்றி பெரிதாக கவலைப்படக்கூடிய பாரதூரமான காரணங்கள் இருக்கவில்லை. மாணவர் தலைமையிலான மாபெரும் கிளர்ச்சியின் மூலம் அரசியல் நிலைமாற்றத்தை ஏற்படுத்தி ஆகிவிட்டது. கரைபடிந்ததாக மக்கள் கருதிய ஆட்சியாளர்கள் நீக்கப்பட்டு விட்டார்கள். பிரதமர் நாட்டை விட்டே தப்பியோடி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக புதிய பாராளுமன்றில் 2 வருடங்களுக்குள் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கிவிடும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்க விசேட செவ்வி என்ற தலைப்பின் கீழ் யார் உங்களுக்கு சவாலானவர், சஜிதா அல்லது அனுரவா என்ற கேள்வியின் கீழ் யாரும் சவாலானவர்கள் அல்ல, கொள்கைகளுக்கு இடையிலான மோதல்களே தேவையானது, ஏனெனில் அவர்களின் கொள்கைகளை இந்த நாட்டில் செயல்படுத்த இயலாது. உதாரணமாக மாலைதீவு பாரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி செல்கின்றது, பங்களாதேஷ் நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றது. அவ்வாறானதொரு நிலைமை இலங்கைக்கு தேவையா அல்லது பொருளாதார ஸ்திரத்தன்மையுடன் தற்போது நாடு செல்லும் பாதையை தொடர்வதா என்று தீர்மானிக்க வேண்டும் என்ற செய்தி இந்த இடத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது இஸ்ரேலின் சிதைவு எழுதப்பட்ட விதி என்ற தலைப்பினூடாக. இதன் விரிவான செய்தியாக 1967 ஜூனில் இஸ்ரேல் அண்டை நாடான எகிப்து, சிரியா, ஜோர்டான், லெபனான் என்பனவற்றின் மீது தாக்கல் நடத்திய சினாய் தீபகற்பம், கோலான் குன்றுகள், மேற்கு கரை, காசா மற்றும் தெற்கு லெபனான் ஆகியவற்றை கைப்பற்றியது. காசா மற்றும் மேற்கு கரையில் நடப்பதைப் போலவே 1967 நடைபெற்ற தாக்குதல்களும் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் நன்கு ஒருங்கிணைக்கப்பட்டு ஆதரிக்கப்பட்டன. மேற்குலக தலைநகரங்கள் முழுவதும் மகிழ்ச்சி நிலவியது. அரேபியர்கள் தோற்கடிக்கப்பட்டு பிளவுபடுத்தப்பட்டு பலவீனமாக இருந்தனர். அரபு பலவீனத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் தனது போர்க்குற்றங்களை தற்போது வரை தொடர்கின்றது. அதே நேரம் அரபு சர்வாதிகாரிகள் தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அமெரிக்காவில் தங்கியுள்ளனர். அமெரிக்க ஐரோப்பிய எஜமானர்கள் பலவந்தத்தால் அரபு நாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக இஸ்ரேலை அங்கீகரிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சூத்திரதாரியாக நீங்கள் இருந்ததாக நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். இது குறித்து உங்களது நிலைப்பாடு என்ன என்ற தலைப்பின் கீழ் நாட்டின் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்திற்கான போராட்டங்களுக்கு நான் எதிரானவன் அல்ல, ஆனால் அந்த நோக்கங்களை வன்முறை ஊடாக அடைய முயற்சிப்பதையே நான் எதிர்த்தேன். எனவே தான் போராட்டத்தை முடிவிற்கு கொண்டு வர தீர்மானித்தேன். அறகலைய போராட்டத்தின் போது நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க யாரும் முன்வரவில்லை. நான் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் அமைதியான சூழலை ஏற்படுத்த சில தீர்மானங்களை எடுத்தேன் என்ற செய்தி காணப்படுகின்றது. அத்தோடு வீரகேசரி பத்திரிகையின் மூன்றாம் பக்க செய்தியாக இவை அனைத்தும் காணப்படுகின்றன.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் தலைப்பாக இடம்பெற்றிருப்பது தேர்தலை நீதியாக நடத்துவதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதே. இதை விரிவாக பார்ப்போமானால் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் எதிர்வரும் 18ஆம் தேதி புதன்கிழமை நள்ளிரவுடன் நிறைவுக்கு வருகின்ற நிலையில் பிரதான வேட்பாளர்களை ஆதரித்து ஏட்டிக்கு போட்டியான பிரச்சார கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. தேர்தல் பிரச்சார காலத்தில் பெருமளவான தேர்தல் சட்டமீறல்கள் சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை 3000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இதேபோன்றே தேர்தல் கண்காணிப்பு குழுக்களிடம் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனாலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இம்முறை தேர்தல் சட்டமீறல் சம்பவங்கள் குறைவாகவே பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்பதே வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
நிகழ்ச்சி இத்துடன் நமது பத்திரிகை நேர செய்தி நிறைவடைகின்றது. இன்னும் ஒரு பத்திரிகை நேர நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நீலுஜா ஜெயபாலன்,
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.
வணக்கம்.